ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இப்போ வந்த வெள்ளம், இப்போ வந்த மழையில் அரசும் வரிஞ்சு கட்டி கொண்டு முனைப்போடு பல நலத்திட்ட உதவிகளை, நிவாரணப் பணிகளை எப்படியெல்லாம் ஈடுபட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். அதற்கு ஈடாக நிவாரணப் பணிகளை ஈடுபட்ட கட்சி ஒரே கட்சி எதுனா அது நம்ம கட்சி தான். எல்லா அமைச்சர்களும் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு போயாச்சு. எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும், எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்கள் அத்தனை பேரும், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள் அத்தனை பேரும் ஃபீல்டில் இருக்காங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணை நின்றாங்க, கை கொடுத்தாங்க. அதனால்தான் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஆனால் அன்னைக்கு அரசின் சார்பில் உதவி செய்கிறோன்னு சொல்லி அந்த உதவி பொருட்களை எல்லாம் சில மாவட்டங்களுக்கு அனுப்பிச்சி வச்சாங்க. வேனில், லாரியில், பஸ்ஸிலெல்லாம் அனுப்பிச்சி வச்சாங்க. அதில் அனுப்பிச்சி வைக்கும் போது கூட ஸ்டிக்கரை ஒட்டி, அம்மையார் ஜெயலலிதாவுடைய படத்தின் ஸ்டிக்கரை ஒட்டி அதிமுக அதிமுகன்னு சொல்லி ஒட்டி அனுப்பிச்சி வச்சாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி பாகுபாடு இல்லாமல் அது யாராக இருந்தாலும் அவருக்கு துணை நின்ற ஒரு கட்சியாக, துணை நின்ற ஒரு ஆட்சியாக இன்றைக்கு கழகம் விளங்கி.